ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அருமையான தங்கமே, உன்னை விட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும், உன்னை விட்டு சென்ற பொருட்கள் போனால் போகட்டும், புது உறவுகளையும் புது பொருட்களையும் நான் தருகிறேன். கவலை இல்லாமல் பெற்றுக்கொள். உன் மனதில் இருப்பது என்ன தெரியுமா? நடந்தது நடந்துவிட்டது, துளைத்ததை துளைத்து விட்டோம். ஆனால் இனி எப்படி அதுபோல வாழ்க்கை கிடைக்கும்? நம் துளைத்த பொருட்கள் எப்படி அனைத்தும் திரும்ப கிடைக்கும்? இப்படியெல்லாம் யோசிக்கிறாய். விதைத்த உடனே அறுவடை செய்வது எப்படி நடக்கும்? அப்படி தான் வேண்டிய உடனேயே பலிக்க வேண்டும் என்று நினைப்பது உமது வேண்டுதல். நீ வேண்டிய அனைத்தையும் நான் கேட்டுக்கொண்டேன். அதற்கான வழிகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறேன். எதிர்காலத்தில் எல்லாம் சுபமாக சுமூகமாக முடியும் என்பதை மறந்துவிடாதே. என்னிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் அதை எப்படியாவது செய்து விடுவேன். போன விஷயத்தை நினைக்காதே, வருமா வருமா என்பதையும் நினைக்காதே. உன்னுடைய விஷயம் எதுவோ, உன்னுடைய செயல் எதுவோ, அதில் மட்டும் நீ கவனத்தை செலுத்தினால் எல்லா விஷயங்களும் தானாக உனக்கு கிடைக்கும். நடக்குமா நடக்காதா, நாம் செய்த விஷயங்கள் சரியா தவறா, நம்மிடம் வாராகி அம்மா பேசுவது உண்மையா இல்லையா, இப்படியெல்லாம் நீ மாறி மாறி நினைப்பதினால்தான் ஏதேதோ குழப்பங்கள் வருகிறது. நீ துளைத்த பொருட்கள் புதிதாக உனக்கு கிடைக்கும். நீ எதை தேடுகிறாயோ அது உனக்கு சீக்கிரமாகவே அடைவாய். உன் எதிர்காலத்தை பற்றியோ துளைத்த போன காலத்தை பற்றியோ நீ கவலைப்படாமல் நிம்மதியாக இருந்தாலே உனக்கு வேண்டியதை வாரி வழங்க நான் இருக்கிறேன். நீ அம்மாவிடம்தானே கேட்டாய், வேறு யாரிடமும் கேட்கவில்லையே. அம்மாவுக்கு தெரியும் எப்பொழுது எது செய்தால் குழந்தைக்கு நல்லது என்பது. அதனால் என் குழந்தைக்கு செய்ய வேண்டிய இடத்தில் நான் இருந்து அனைத்து விஷயங்களையும் செய்கிறேன். எது உன்னை துன்பப்படுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. என்ன ஆனால் எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி உன்னை நெருங்க முடியாது, தீமையாக நடக்காது. அதனால் கவலைப்படாமல் எது உன்னை எதிர்த்து வந்தாலும் தைரியமாக இரு. உன் கைப்பிடித்து நான் இருக்கிறேன். பிறகு எதற்காக பயப்படுகிறாய்? தைரியமாக இரு. இந்த வாராகி இருக்கிறேன் உனக்காக. ஜெய் வாராகி.